Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான சப்பாத்திக்கு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பட்டாணி குருமா. இது சப்பாத்தி மட்டும் இல்லை, பரோட்டா, பூரி, இட்லி, தோசை இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 2 துண்டு அளவுக்கு இஞ்சி, 6 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. 4 to 5 add பண்ணால் போதும். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 150 கிராம் அளவுக்கு பட்டாணி எடுத்திருக்கேன். இப்போது ஒரு பேன் சூடு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பிரிஞ்சி இலை, இந்த அளவுக்கு கல்பாசி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். கல்பாசி சேர்க்கும்போது ஒரு நல்ல சூப்பர் ஃப்ளேவர் கிடைக்கும், அதனால் அதை ஆட் பண்ணியிருக்கேன். பொடியாக நறுக்குன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குறதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட பொடி பொடியாக நறுக்கிட்டு ஒரு 10 to 15 வெங்காயம் சேர்த்துட்டு செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த மசாலாவை இது கூடவே ஆட் பண்ணி இது போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுலேருந்து நல்லா பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வர வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்க ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷான பட்டாணி அப்படியே நான் உரிச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி உங்கள்கிட்ட இல்லை, ட்ரை பட்டாணி இருந்துச்சுன்னா அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பாயில் பண்ணிவிட்டு இந்த டைமில் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 20 மினிட்ஸ்லேயே நல்லா வெந்து வந்துடும். அதனால் இதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா அது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் இதுக்கு தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன், 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா அது போல் வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தயிர் ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இது பாயில் ஆகணும். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் இதில் உள்ள ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து சூப்பராக குக் ஆகி வரும். இப்போ இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான பட்டாணி குருமா ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அவ்வளோதான். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான டேஸ்டியான பட்டாணி குருமா ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி மட்டும் இல்லை, பூரி, பரோட்டா, ரொட்டி, அப்புறம் சாப்பாடு, இட்லி, தோசை இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.